ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். தினபலன் 21.05.2023, வைகாசி மாதம் சோபகிருத்து வருஷம் 7ஆம் தேதி. இன்றைக்கி பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 ராகுகாலம் சாயந்தரம். இன்றைக்கி சித்த யோகம், த்விதியை, அதாவது அமாவாசை கழிந்த ரெண்டாவது நாள் த்விதியை. ராத்திரி வந்து அதாவது 40-45 நாழிகை இருக்குது. ராத்திரி ஒரு 10-10:30 மணி வரலும் இருக்குது. கார்த்தால ரோகிணி நட்சத்திரம் ஒரு 9:30 மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. இன்றைக்கி ரோகிணி நட்சத்திரம் பார்த்தாலேயானால் இன்றைக்கி ரிஷப ராசியிலேயே வந்து சந்திர பகவான் இருக்கார். சந்திராஷ்டமம்னு பார்க்கும்பொழுது துலா ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதை தவிர பார்த்தீர்களேயானால் ராத்திரி ஒரு 9:30 10 மணிக்கு மேலே வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருது. ஒரு 10 மணிக்கு மேலே வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 21ஆம் தேதி ராத்திரியிலேருந்து சந்திராஷ்டமம் வருது. சரி, இன்றைக்கி ஒரு சின்ன தகவல் என்ன அப்படின்னா, வக்கரம் அப்படின்னு சொல்கிறாங்களே என்ன அப்படின்னு, அதாவது வக்கரம் அப்படின்னும் பொழுது பார்த்தோம்னா அந்த கிரகங்கள் திரும்பி வருது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. கிரகங்கள் வந்து அதனுடைய பாதையிலேயே சுற்றுப்பாதையில் சென்று கொண்டிருக்கும். அது ஒரு நீள்வட்ட பாதையில் செல்லும் பொழுது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போகும் பொழுது அதனுடைய லென்த்து டிஃபர் ஆகிறதுனால அது வந்து பின்னாடி பின்னோக்கி வருவது போல் நம்மளுக்கு தெரியும், நம்ம இங்கேருந்து பார்க்கும்பொழுது. அதனால் அதனுடைய வேகம் ஒரே மாதிரியான வேகமாகத்தான் இருக்கும். நீள்வட்ட பாதைன்றதுனால அந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் நம்மளுக்கு தெரியும். அதுக்கு ஒரு பெஸ்ட்டு இது என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போது ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தோம்னா ரெண்டு ட்ரெயின் பக்கத்து பக்கத்தில் போயின்னு இருக்கும்போது பார்த்தாலேயானால் நீங்கள் ஜன்னலோரம் உட்காந்துருந்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரியான ஸ்பீடு போயிட்டே இருக்கும். பக்கத்தில் அது கொஞ்சம் வந்து இடது பக்கமாக வலது பக்கமாக மாறி போகும்பொழுது பார்த்தேன்னா நீங்கள் வந்து பின்னாடி போகிற மாதிரி தெரியும். இது வந்து நார்மலாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இந்த காலகட்டத்தை ரிட்டார்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து வக்கரகதின்னு சொல்லுவாங்க. நார்மலி வந்து ராகு கேது சூரிய சந்திரன் இவாளுக்கு வந்து ரிட்டார்டேஷன் கிடையாது. ஏன்னா ராகு கேது வந்து அப்பிரதட்சணமாக தான் போயிட்டே இருக்கார் எப்போவுமே. ராகுவுக்கும் கேதுவுக்கும் பார்த்தேன்னா அவள் வந்து ஜாதக கட்டத்தில் வந்து அப்பிரதட்சணமாக தான் வந்து போவாள். எந்த ஒரு பெயர்ச்சி ஆனாலும் சரி அதுக்கு முந்தின ராசிக்கு தான் அவள் போயிட்டே இருப்பாள்.
அதை தவிர ராகு கேத்துக்கள் நிழல் கிரகம்னு சொல்கிறதுனால அதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிசிட்டி கொடுக்கறது கிடையாது. வேற சூரியனும் சந்திரனும் வந்து அவர்களுக்கும் வந்து இந்த வக்கரகதின்றது கிடையாது. மிச்சம் எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு இந்த 5, 6, 7, 8 இந்த 4 இடத்துல வரும்பொழுது இந்த வக்கரகதின்றது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் பார்த்தாலேயானால் மெயினாக வந்து இந்த செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புத பகவான், அதாவது மாச கிரகம்னு சொல்லக்கூடியவா இவாளுக்கெல்லாம் பார்த்தாலேயானால் ஒரு வருஷத்துக்கு 2 தரம் 3 தரம் அந்த மாதிரி வரும். சனி பகவான், சந்திர பகவான் இவாளுக்கு சனி பகவானுக்கும் சரி குரு பகவானுக்கும் சரி வருஷத்துக்கு ஒரு தரம் அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சரி, இப்போது இன்றைக்கி வந்து மேஷத்திலிருந்து மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து துலா ராசிக்காரர்களுக்கு ராத்திரி 10 மணி வரலமும், அதுக்கு பிறகு வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணங்கள் தவிர்ப்பது நல்லது அப்படின்றத அட்வைஸ் பண்ணுறோம். உடல் என்ன சொல்கிறது, வலிமை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் சற்று சோர்வு, பின்னோக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்குங்க. சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு. மேஷ ராசி, அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். ஆனால் நீச்சப்பட்டு இருக்காரே, உடல் நலத்தில் கேடு வருமானா அதெல்லாம் வராது. ஏன்னா ராசிக்கு இடம் கொடுத்த ராசிநாதன் வந்து உச்சம் பெற்று ரோகிணி நட்சத்திரத்தோடு இருக்கிறதும் மிருகசீரிஷ நட்சத்திரத்தோடு இருக்கிறதும் ரிஷபராசியில் இருக்கிறதும் மிகப்பெரிய ஏற்றம். ஏன்னா சந்திரனும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள்ன்றதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலும் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக பண்ணிடணும். இன்றைக்கி வந்து கரி நாள்னு போட்டிருக்கோம், இன்றைக்கி வந்து இது பண்ணாதீங்க. அதனால் இருந்தாலும் இந்த என்ன சொல்கிறது, இந்த லெட்டர் அனுப்புறது, இல்லைன்னா மெயிலில் அனுப்புறது, ஜாதகத்தை பரிவர்த்தனை பண்ணிக்கிறது, முதல் முதல்ல எடுக்கிறது வேணால் இப்போ வேண்டாமே தவிர மிச்சது எல்லாத்தையுமே பண்ணலாம். அதை தவிர போய் பார்த்துட்டு வர்றது இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து பார்த்துட்டு வர்றதெல்லாம் வேண்டாம். இது வந்து அப்புறமா பண்ணிக்கிறது பெட்டர். இன்றைக்கி மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்தோன்னா உடல் நலத்தில் நல்ல ஏற்றம், திருமண யோகம் உண்டு, குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு, கருதரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி வந்து ஃபேவரபுளாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. ஏன்னா சந்திரனும் வந்து அதாவது சுகாதிபதி 2ஆம் இடத்துல வந்து உச்சம் பெற்று போகிறதுனால பண வரவு அபரிமிதமாக இருக்கும், செலவுகளும் நல்லபடியாக இருக்கும், சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தாலேயானால் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை வணங்கி ஒரு துளசி மாலை போட்டுட்டு வர்றதும் கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கிறதும் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இன்றைக்கி இருக்கும்.
ரிஷப ராசி, ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அதாவது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 பாதங்கள். இன்றைக்கி வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருந்து உச்சம் பெற்று இருக்கிறதும், சூரிய பகவானும் ராசியிலேயே இருக்கார். அவரும் வந்து கிருத்திகா நட்சத்திரத்திலே இருக்கார். அதனால் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தாலேயானால் உங்களுக்கு உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு புதுசாக வந்து வேலைக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வந்து இன்றைக்கி வெற்றி அடையும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு தாயாருக்கு நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் வரும். கையில் வந்து ஒரு ஆஷ் கலர், அதாவது சாம்பல் நிறம் வந்து கையில் வந்து ஒரு இது வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மிதுன ராசி, ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். 2ஆம் அதிபதியான சந்திர பகவானும் 12ஆம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கார். அதனால் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்களை கொண்ட ராசி இது. இந்த ராசியில் பார்த்தாலேனால் புத பகவான் வந்து 11ல் இருக்கிறதுனால எதை தொட்டிங்கன்னாலும் உங்களுக்கு வந்து பண வரவு அபரிமிதமாக இருக்கும். மூத்த சகோதரத்துவம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி இருக்குது. திருமணத்திற்கு நல்ல ஒரு யோகமான காலமாக இந்த மாதமே இருக்குது, நல்லபடியாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கடக ராசி, ராசியின் அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 11ல் உச்சம் பெறுறார். அதனால் வந்து பண வரவுன்றது அபரிமிதம். 10ஆம் அதிபதி ராசியிலேயே இருக்கார். நீச்சப்பட்டிருந்தாலும் ராசிநாதன் 11ல் உச்சப்பட்டிருக்கிறது ஒரு பெரிய ஏற்றம். தொழிலேருந்து பண வரவு அபரிமிதமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு ஒரு புதுசாக கான்ட்ராக்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் வந்து இந்த தண்ணி, விவசாயம், அதை தவிர வந்து காய்கறிகள், இதில் வந்து லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அருகில் சிவன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து நந்தீஸ்வரரை வணங்குங்க. ஒரு அல்லிப்பூ வந்து அங்கே வந்து போட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறமான நீல கலர் கையில் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள். சிம்ம ராசி, மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். 10, 12 அதிபதிகள் சேர்ந்து 10ஆம் இடத்துல இருக்கார். ரொம்ப ஒரு விசேஷமான நாளாக இருக்குது. ஏன்னா தொழிலுக்குன்னு கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். புதுசாக வந்து ப்ராஜெக்ட் போடுவீங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஏதாவது செலவுக்குன்னு வந்து பணம் எடுத்து வைப்பீங்க.
தந்தை மூலியமாக பணவரவு அபரிமிதமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு அங்கீகாரமான நல்ல செய்தி வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் திருமணமான தம்பதியினருக்கு இப்போது குழந்தை பேர் ஏற்படக்கூடிய கருவுறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு அவருக்கு ஒரு வெண்ணக்காப்பு சாத்திட்டு வர்றதும், கையில் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம்னு சொல்லக்கூடிய பச்சை நிறத்தை வச்சுக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். கன்னியா ராசி, உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு பார்த்தேலையானால் புத பகவான் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் குரு பகவானோட அதீத சுபத்தில் இருக்கிறதுனால ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான திடீர் ஜாக்பாட் பணவரவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலேயானால் இன்றைக்கி என்ன சொல்கிறது, திடீர்னு எந்த இடத்துலன்றது தெரியாத இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் வரும். யோசிச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. இன்சூரன்ஸு அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசியின் 11ஆம் அதிபதி வந்து 11க்கு 11 இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். இன்றைக்கி நிச்சயமாக உங்களுக்கு பணம் வந்தே தீரும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். தனவரவு அபரிமிதமாக இருக்கும். இன்றைக்கி 21ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கிட்டு ஒரு பானகம் வந்து அவருக்கு அம்சை பண்ணிவிட்டு ஒரு துளசி மாலையும் போட்டுட்டு கையில் வந்து உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமான ஒரு பச்சை நிறத்தை வச்சுக்கிறது மிகப்பெரிய ஏற்றம். துலா ராசி, சித்திரை சுவாதி விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் பார்த்தேனால் சுக்கிர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து 10ஆம் அதிபதி உச்சமாறார். சந்திராஷ்டம நாளாக இருந்தாலும் வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வந்து திடீர் பணயோகங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு திடீர்னு ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் வந்து இந்த கிளாத்து அந்த மாதிரியான விஷயங்கள், பால் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ஏற்றம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை போய் வணங்கிட்டு வர்றதும், அருகம்புல் அவருக்கு வந்து ஒரு மாலையாக போடுறதும், சந்திராஷ்டமத்துக்குன்னு வந்து அங்கே வந்து ஒரு நெல் தானியத்தை வந்து தானமாக கொடுத்துட்டு வர்றது நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். கையில் வந்து ஒரு பச்சை கலர் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக கையில் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் 21ஆம் தேதி அமைய போகிறது. விருச்சிக ராசி, ராசியின் அதிபதி 9ஆம் இடத்துல நீச்சம் பெற்றுட்டாரே அப்படின்னா, ராசியின் அதிபதி நீச்சம் பெற்றாலும் அந்த இடத்தை கொடுத்த ராசிநாதன் வந்து அவர் வந்து உச்சம் பெற்று சப்தமத்தில் போயிருக்கிறது ஒரு பெரிய விசேஷம். சப்தமத்தில் சந்திர பகவான் உச்சம் பெற்று போயிருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். அதுவும் ரோகிணி நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் ரோகிணியில் உச்சம் பெறுறார், மிருகசீரிஷத்தோடு அது இருக்கார். இன்றைக்கி ரொம்ப பெரிய விசேஷமாக இருக்கும். கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். வேலையில் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வாகனங்களில் ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது. புதுசாக வீடு, மனை, 2 வீலர் 4 வீலர் வாங்கக்கூடிய நாளாக இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு அட்வான்ஸ் கொடுக்க இன்றைக்கி வந்து டிசைட் பண்ணிவிடுவீங்க. இன்றைக்கி ஏதாவது 2 வீலர் வாங்கலாமா 4 வீலர் வாங்கலாமான்னு. உங்களுக்கு இன்றைக்கி ராத்திரி 10 மணிக்கு மேலே சந்திராஷ்டமம் வருது. இன்றைக்கி சாயந்தரமே போய் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போங்க. போயிட்டு அங்கே வந்து அம்மன் கோவிலுக்கு எலுமிச்சம்பழ மாலை ஒன்று போட்டுட்டு உங்களால் முடிஞ்ச பசும்பால் வந்து அங்கே வந்து நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் வந்து கொடுங்க. இன்றைக்கி நாள் ரொம்பவும் நல்லபடியாகவே இருக்கும். நீங்கள் கையில் வச்சுக்க வேண்டிய ஒரு அதிர்ஷ்ட நிறம்னு சொன்னால் ஆரஞ்சு கலர் கையில் வச்சுக்கோங்க. தனுசு ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல நல்ல ஒரு அவருடைய நட்பு வீட்டில் இருக்கார். ஆனால் 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார். அப்படின்னாலும் 8ஆம் அதிபதி உச்சத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் பண யோகங்கள் வரும், வெளிநாட்டு சம்பந்தம் வரும், புதிய வேலைகள் கிடைக்கும். மறைந்த இடத்திலிருந்து லாட்ரி, ரேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து திடீர்னு ஒரு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சந்திரனும் உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல ஏற்றமான நாளாக இந்த நாள் இருக்குது. 6ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால 6, 8 சம்பந்தம் படுறதுனால திடீரென்று வெளிநாட்டுக்கு போக வேண்டிய காலகட்டாயம் வரும். உங்களுடைய வேலை நிமித்தமாக உங்களுக்கு போக வேண்டிய காலகட்டாயம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கிட்டு வர்றதும், அவருக்கு ஒரு கொண்டக்கடலை மாலை போட்டுட்டு வர்றதும், மஞ்சள் கலர் வஸ்திரம் வந்து அவர் அங்கே வந்து தானமாக கொடுக்கறதும், கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு நிறம் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இன்றைக்கி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. மகர ராசி, உத்திராடம் திருவோணம விட்டம். இன்றைக்கி பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து சூரிய சந்திரன் 2 பேரும் இருக்கா. அதாவது சப்தமாதிபதி அஷ்டமாதிபதி 2 பேரும் இருக்கா. அதனால் வந்து இந்த கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு பெரிய ஏற்றம். அதுவும் வந்து இரும்பு சார்ந்த துறை, கம்யூனிகேஷன் துறை, இதிலெல்லாம் வந்து நல்ல ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் துறையில் வந்து பெரிய மாற்றங்கள் உண்டு. தாயின் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் இன்றைக்கி வந்து சேரும். உங்களுடைய களத்திரத்தின் மூலியமாக மனைவி, அதாவது ஆணாக இருந்தால் மனைவியின் மூலியமாக, திருமணமானவனாக இருந்தால் மனைவியாக இருந்தால் கணவன் மூலியமாக நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி நிச்சயமாக இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு வந்து அங்கே வந்து ஒரு முல்லைப்பூ மாலை போட்டு வாங்க, ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைக்கி நீங்கள் கையில் வச்சுக்க வேண்டிய அதிர்ஷ்ட நிறம்னா ஒரு பச்சை கலர் கையில் வச்சுக்கோங்க, நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி, அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லா வேலையும் நீங்களே எடுத்து செய்வீங்க. ஏன்னா எந்த ஒரு வேலையிலையும் உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, இது 100% சாட்டிஸ்ஃபேக்ஷன் வராது. எந்த ஒரு வேலையிலையும் நீங்களே எடுத்து பண்ணால் தான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். அதனால் நீங்களே எல்லாத்தையும் எடுத்து பண்ணுவீங்க. அதன் மூலியமாக என்ன ஆகும்னா ப்ரெஷர் லோடு அதிகமாகும். அதனால் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கார். தாய் ஸ்தானம்னு சொல்லக்கூடியவர். நல்ல சந்திர பகவானும் அங்கேயே இருக்கிறதுனால தாய்க்கு உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். வீடு மனை வாகனங்களில் புதுசாக ஏதாவது அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். வீட்டில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய நாள். சுகமான எல்லாரோடையும் போய் ஃப்ரெண்ட்ஸோடு ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நவகிரக சன்னதியில் சனீஸ்வர பகவானுக்கு போய் எள் தீபம் ஏற்றுங்க. கையில் வந்து உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம்னு சொல்லக்கூடிய கருப்பு நிறம் வச்சுக்கோங்க, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மீன ராசி, பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். இன்றைக்கி வந்து பார்த்தேலையானால் 21.05.2023 ராசியின் 5ஆம் அதிபதியான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். இந்த அரசியல் செல்வாக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கும். அரசு அலுவலகத்தில் வேலை செய்கிற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வர்றதும், கையில் வந்து ஒரு பச்சை கலர் அதில் ஒரு உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக வச்சுக்கிறதும் ரொம்பவும் நல்லது. என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலில் போயின்னு இருக்கும். நான் இங்கே இப்போ சொல்கிறது, நாங்கள் இப்போ சொல்கிறது எல்லாமே வந்து இன்றைய கோல்சார நிலையின் பிரகாரத்தில் சொல்லக்கூடிய சந்திரனுக்கு உண்டான விஷயத்தில் வச்சு சொல்கிறோம். ஒரு ஒருத்தருடைய ஜாதகம் பார்த்தோமேயானால் அவர்களுடைய தசாநாதன், புக்திநாதன், அந்தரம், சூக்ஷ்மம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது அவர்களுடைய பலன்களை மிகவும் துல்லியமாக நம்ம எடுக்க முடியும். அவர்களுடைய பிறந்த தேதி, அதாவது date, time, place of birth இதெல்லாத்தையும் வச்சு அவங்களுடைய லாட்டிடியூட், லாஞ்சிடியூட்லாம் போட்டு ஜாதகத்தை சரியாக கணித்து போட்டோமேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்னன்றதை அனலைஸ் பண்ண முடியும். என்னிடம் வந்து அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்றவங்க வந்து என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
அவங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்னன்றதை முதல்ல அனலைஸ் பண்ணி அதுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பார்த்து செய்வோம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.